நியூ ஃப்ளேவர்ஸ் ரெஸ்டாரண்ட் சார்பில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை கௌரவிக்கும் வகையில் இரவு விருந்து. நியூ ஃப்ளேவர்ஸ் ரெஸ்டாரண்ட் கோவை சரவணம்பட்டி துடியலூர் சாலை S N S கலைக்கல்லூரி அருகில் ஆராதாஸ் ஹோட்டலுக்கு பின்புறம் அமைந்துள்ளது. இங்கு புதிதாக திறக்கப்பட்ட ரெஸ்டாரண்டில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை கௌரவிக்கும் வகையில் இரவு விருந்து வழங்கும் நிகழ்வை அதன் உரிமையாளர் மனோஜ் ஏற்பாடு செய்திருந்தார். இது குறித்து அவர் பேசுகையில், கொரோனா காலகட்டத்தில் நமது பாதுகாப்பிற்காக அயராது உழைத்து நமது நாட்டை சுத்தம் செய்து ஒவ்வொரு நாளும் சுத்தமான தெருக்களையும் சுற்றுப்புறங்களையும் தூய்மைப்படுத்தி நம்மை நோய் தொற்றிலிருந்து பாதுகாத்தனர். அவர்களின் கைகள் கரடுமுரடானதாக இருக்கலாம், சீருடைகள் எளிமையாக இருக்கலாம், ஆனால் அவர்களின் சேவை புனிதமானது. இந்த கண்ணுக்கு தெரியாத ஹீரோக்களுக்கு வார்த்தைகளை விட நாம் அதிகம் கடன்பட்டிருக்கிறோம். எனவே அவர்களை கண்ணியப்படுத்தும் நோக்கில் அவர்களுக்கு இரவு விருந்து வழங்குகிறோம். இது ஒரு நிகழ்வு அல்ல, இது மரியாதைக்கு உரிய தருணம், அங்கீகாரத்திற்கான தருணம், மனித கண்ணியத்திற்கான தருணம் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் சுகாதார பணி மேற்பார்வையாளர் சரவணன், டாக்டர் அப்துல் கலாம் கனவு மறுவாழ்வு சிறப்பு பள்ளி தாளாளர் டாக்டர் ஜெயபிரபா, பாரா ஒலிம்பிக்ஸ் சர்வதேச வீரர் மோகன்குமார் மற்றும் தூய்மை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
குட் ஈவினிங்க. என் பேர் மனோஜ்குமார். துடியலூர்லேருந்து சரவணம்பட்டி ரோட்டில் நாங்கள் ஒரு புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். ரெஸ்டாரண்ட் பேர் வந்து நியூ ஃப்ளேவர்ஸ் ரெஸ்டாரண்ட். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் இந்த ப்ராஜெக்டை பண்ணி போன மாதம் இருபத்தி மூணாந்தேதி வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சோங்க. ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து நல்லபடியாக போயிட்டுருக்குது. இந்த தூய்மை சுத்தம் பண்ணுறவங்களை எல்லாம் கூப்பிட்டு கார்ப்பரேஷன்லேருந்து கூப்பிட்டு ஒரு சின்ன பஃபட் டின்னர் கொடுக்கணுன்னு ஆரம்பத்துலேருந்து எனக்கு ஆசை. இன்றைக்கி நேற்று வந்து கார்ப்பரேஷனுக்கு இவர் கமிஷனர்கிட்ட பேசி நாங்கள் அவங்கள எல்லாம் கூப்பிட்டு ஒரு டின்னருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அவங்க நல்லபடியாக சந்தோஷமாக சாப்பிட்டு போகணும். அதே மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டு இது மூலிமா ஒரு விளம்பரமும் ஆகணும். அது மூலிமா இந்த பார்க்குற கஸ்டமர்ஸ் எல்லோரும் இங்கே வந்து ஒரு டைம் எங்களோட ரெஸ்டாரண்ட் ஃபுட்டை டேஸ்ட் பண்ணிட்டு போங்க, ஒரு டைம் என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஆம்பியன்ஸில் வச்சுருக்கோம். ஒரு பிரிட்ஜ் வாக்கு, பிரிட்ஜிலேருந்து பார்த்தீங்கன்னா ரேம்ப் இருக்கும். ரேம்ப்லேருந்து டேரெக்டாக குடில் வித் லஸ்டி க்ரீனிஷ் லான். அதனால் நீங்கள் எல்லாம் வந்து ஒரு டைம் என்ஜாய் ஃபுட் என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி இங்கே you can do the events, birthday party events எதுவாக இருந்தாலும் இங்கே பண்ணலாம். So all my customers are warmly welcome. Thank you. North Indian, South Indian, Chinese, continental. அது போக நெக்ஸ்ட் வீக் நாங்கள் ஒரு கேஃபே கவுண்டர் ஓப்பன் பண்ணுறோம். Fresh juice, sizzlers, momos, then grill, tandoori, barbecue எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. அதனால் எல்லோரும் ஒரு டைம் வந்து எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டை டேஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு எல்லாத்தையுமே welcome பண்ணுறேன்.